Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காலையில் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரே இட்லி தோசையாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அந்த இட்லி தோசை இல்லாமல் கோதுமை மாவுக்குள்ளே ஒரு ஸ்டஃபிங் வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டுக்கிறேன். இந்த உப்பும் கோதுமாவும் சேர்ந்து நல்லா கலந்து வர்ற மாதிரி ஒரு தடவை பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ மாவு காஞ்சிராத அளவுக்கு பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்ச மாவில் ஆயில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. அந்த பத்து நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்திக்குள்ளே வைக்கிறது மாதிரி ஸ்டஃபிங்க்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு கடுகு கால் டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடித்த உடனே நல்லா பெரிய வெங்காயமாக பார்த்திங்கன்னா பல்லாரி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் ஒன்று ஃபுல்லாகவே சேர்த்தாச்சு. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் அளவு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டு தோல் சுருங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு இன்னும் பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம குக் பண்ணிவிட்டு இதுக்கு நம்ம ஸ்டஃபிங் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கேரட் மட்டும் சேர்த்துட்டுக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பீன்ஸு உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இந்த கேரட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துடலாங்க. நான் அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துடுக்கிறாங்க. இந்த சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா மசாலாவோட ராஸ்மல் போகிறதுக்காண்டி கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நான் மூடி போட்டு மூடி இந்த மசாலாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நான் மூடி போட்டு மூடிட்டு இந்த தண்ணி சுண்டை வற்றி வர்ற வரைக்கும் நான் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த நம்ம சேர்த்துருந்த பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் அளவு தான் தண்ணி சேர்த்துருந்தோம். அந்த தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உறிஞ்சிட்டு நம்மளோட கேரட்டும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்தெடுக்கும். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி மாவை ஒரு தடவை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு சப்பாத்திக்கு எப்படி நம்ம சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்குவோம் அதே மாதிரி உருட்டிக்கலாங்க. உருட்டிட்டு இப்போ சப்பாத்திக்கு எப்படி நம்ம திரட்டுவோமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாவு போட்டு நல்லா திரட்டி எடுத்துக்கிடலாம். நம்ம எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மெல்லிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸு, ஷார்ப்பான டிஃபன் பாக்ஸை வச்சு நம்ம நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ண பேலன்ஸ் இருக்கிற மாவு வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு கூட சேர்த்துடலாம். நம்ம ரெடி பண்ணின கோதுமை மாவு மேலே பார்த்திங்கன்னா ஸ்டஃபிங்கை வச்சு ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஓரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி லேசாக நம்ம தொட்டு வச்சுக்கலாம். இந்த ஸ்டஃபிங்க்கு மேலேயும் நம்ம கோதுமை மாவு திரட்டினா கோதுமை மாவு இன்னொன்று வைக்க போகிறோம். அதனால் லேசாக தண்ணி தொட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு மாவு கோதுமை மாவு பார்த்திங்கன்னா மேலே ஸ்டஃபிங்க்கு மேலே வச்சிடலாம். வச்சுட்டு லேசாக சுற்றி பார்த்திங்கன்னா அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த கோதுமை மாவுக்கு மேலேயும் நம்ம ஸ்டஃபிங் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதுலேயும் பார்த்திங்கன்னா லேசாக ஓரங்களில் தண்ணி தொட்டு வச்சுக்கலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா மொத்தம் நம்ம மூணு லேயர் மேலே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஓரங்களில் தண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே இன்னொரு திரட்டின மாவு கோதுமை மாவை நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு லேசாக அழுத்தம் கொடுத்துட்டு நம்ம இப்போ மாவை உருட்டி எடுத்துக்கலாங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டி விட்டுட்டு இந்த கோதுமை மாவு லாஸ்ட் லேயர் மேலேயும் பார்த்திங்கன்னா லேசாக தண்ணி தொட்டு விட்டுக்கலாம். தண்ணி தொட்டு விட்டு இப்போ நம்ம இதை மடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. அடியில் உள்ள ஃபஸ்ட்டு லேயர் எடுத்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மடித்து விட்டுக்கலாம். ரெண்டையுமே பார்த்திங்கன்னா நம்மகிட்ட எவ்வளோ கோதுமை மாவு இருக்கோ அத்தனை கோதுமை மாவுலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சு நம்ம ஓரங்களில் அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம மேலே இட்லி தட்டு வச்சுட்டு வெள்ளை துணியும் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சான்னு எப்படி தெரியும்னு பார்த்திங்கன்னா நல்லா மாவு வெந்து சைனிங் ஆகி வரும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா மாவு ஷைனிங்காக வந்திருக்குது பாருங்கள். சூப்பராக குக் ஆகிடுச்சு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங் எல்லாமே. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை இதில் பார்த்திங்கன்னா நல்லா முருகலாக வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணும்போது தான் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மாவு வெந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் நம்மளுக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பப்ஸுக்கு எப்படி பீஸ் போடுவோமோ அதே மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். அப்படியே சாப்பிட்றதுக்கு பப்ஸு மாதிரியே இருந்தது. உங்கள் வீட்டில் காலையில் எப்போவுமே இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி பார்த்திங்கன்னா டிஃபன் ரெசிபி செஞ்சு கொடுங்க. இதுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக பார்த்திங்கன்னா மூணு லேயரோட நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் நல்லா கேரட்டு ஹெல்த்தியான கேரட்டு கோதுமை மாவு வச்சு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன்.